Welcome to Tamil Theni. அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பேச போகிற விஷயம் சாதாரணமாக இருக்க போகிறது கிடையாது. இப்போ நான் சொல்ல போகிற இந்த கதையை கேட்டதும் உங்களுடைய உள்ளத்தில் ஒரு அதிர்ச்சி ஏற்படும். ஏன் அப்படின்னு பார்த்தா, இது நம்ம சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு உண்மை, வரலாற்றை புதிதாக பார்க்க வைக்கக்கூடிய ஒரு விளக்கம். நம்ம எல்லாரும் கேட்டிருக்கோம் அல்லவா, ராமாயணம் அப்படின்ற ஒரு இதிகாசத்தை. அயோத்தி மன்னர் தசரதனின் மகனான ஸ்ரீ ராமர், அவருடைய மனைவியான சீதை, அவரை கடத்தி சென்ற இலங்கையின் அரசன் ராவணன் அவரை வென்று சீதையை மீட்டு தந்த கதை என்று நம்மளுடைய எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா இதே கதையை வேறொரு கோணத்துல பார்த்தா இது ஒரு பழைய நாகரிகத்துடைய உண்மையான வரலாற்றை கொண்டு இந்திய புராணமாக மாற்றப்பட்டிருக்கும் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். நீங்க கேட்டிருப்பீங்க, பைபிள்ல வரக்கூடிய தாவீது நபி, சாலமன் நபி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு நம்ம ராமாயணத்தோட பல இடங்கள்ல அற்புதமா ஒத்து போகுதுங்க. இந்த ஒற்றுமைகள் சாதாரணமானவை கிடையாது நண்பர்களே. இவை ஒரே வரலாறு இரண்டு வேறு வடிவங்களாக எழுதப்பட்டதற்கான தெளிவான சான்றுகள். அயோத்தியுடைய முதல் மன்னன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இச்சுவாகு என்பவர் தான் சூரிய குலத்துடைய ஆரம்பம். இதே போல பைபிள்ல இஸ்ரவேலுக்கு முதல் அரசனாக வந்தவர் யாருன்னு நீங்க தேடி பார்த்தீங்கன்னா அது சவுல் அப்படின்னு சொல்லி வரும். இருவரும் தங்கள் தந்தை வழியாக ஒரு பெரிய வம்சத்தை ஆரம்பித்தவர்கள். இருவருமே தங்கள் நாட்டின் முதல் மன்னர்கள். அதாவது கோசலை என்றால் இஸ்ரவேல் போல, இச்சுவாகு என்றால் சவுல் போல. இதை ஒரு கணம் நிதானமா யோசிச்சு பாருங்க. இரண்டு வேறு நாட்டில் இரண்டு வேறு பெயர், ஆனா கதையோடைய வடிவமோ ஒன்றுதான். இப்போ அடுத்து பாருங்க, ராமாயணத்தை எழுதியவர் வந்து வால்மீகி அப்படின்னு சொல்லப்படுகிறார். ஆனா பைபிள்ல வரலாற்றுல சவுல், தாவீது, சாலமன் ஆகியோருடைய கால வரலாற்றை எழுதி வைத்தவர் யாருன்னு பார்த்தா சாமுவேல். வால்மீகி என்ற பெயர் சாமுவேல் என்ற பெயரை ஒட்டியே எழுதப்பட்டிருக்கலாம். அந்த பெயரை சற்று மாற்றினால் ஒளி ஒத்து போகிறது. வால்மீகி, சாமுவேல். அதே மாதிரி தசரதன், தாவீது, ராமன், சாலமன், ராவணன், கோலியாத். இந்த ராவணன் வந்து புலஸ்தியர் வம்சத்தை சேர்ந்தவர். அந்த புலஸ்தியர் கோலியாத் வந்து பிலிஸ்தியர் வம்சத்தை சேர்ந்தவர். புலஸ்தியர், பிலிஸ்தியர். அதுக்கப்புறம் வரக்கூடிய சீதை சேபா அரசி, அதாவது பல்கீஸ் ராணின்னு சொல்லக்கூடிய சேபா அரசி தான் இந்த சீதை. பாருங்க, ஒவ்வொரு இடத்திலையும் ஒரே வரலாறு வேறு பெயர்ல வேறு நாட்டில் எழுதப்பட்டிருக்கு. இன்னும் இதை ஆழமா இப்ப பார்க்க போறோம். தசரதனுக்கு மூன்று முக்கியமான மனைவிகள் இருக்காங்க. கௌசல்யா, கைகேயி, சுமித்ரா. தாவீது நபிக்கும் பல மனைவிகள் இருந்தாங்க. அவர்கள முக்கியமானவர்கள் பார்த்தா பத்சேபா, ஆகினோமா, மிகால். இதே மூன்று பெயர்களும் ராமாயணத்தின் மூன்று ராணிகளோடு ஒப்பிடப்படுகின்றன. இந்த கைகேயியை ஆகினோமா அப்படின்னு சொல்லியும், கௌசல்யாவை பத்சேபா அப்படின்னு சொல்லியும், சுமித்ராவை அபிகேயில் அப்படின்னு சொல்லியும் ஒவ்வொருவரும் அதே போல தங்களுடைய பிள்ளைகளை பெற்றுக்கொள்கிறார்கள். தசரதனுக்கு ராமன், பரதன், லட்சுமணன், சத்ருகனன். அதே மாதிரி தாவீதுக்கும்